நாம் தற்பொழுது திருநெல்வேலி மாவட்டத்தின் மிக அழகிய தேவாலயங்களில் ஒன்றான உவரி புனித செல்வமாதா ஆலயத்தில் நிற்கிறோம். கப்பல் மாதா ஆலயம் என்றும் அழைக்கப்படும் இந்த ஆலயம் தூத்துக்குடி மறை மாவட்டத்திற்கு சொந்தமானது. கப்பலின் மீது விமானம் நிற்பதை போன்ற அழகிய கலை அம்சத்துடன் கட்டப்பட்ட இந்த ஆலயம் கத்தோலிக்கர்கள் மட்டுமல்லாது உவரிக்கு வரும் அனைத்து சுற்றுலா பயணிகளையும் வெகுவாக கவர்ந்து இழுக்கிறது. உலகின் அனைத்து நாடுகளும் அன்னை மரியாளின் குழந்தைகள்தான் என்பதை உணர்த்தும் வகையில் இந்த ஆலயத்தின் அனைத்து தூண்களிலும் ஒவ்வொரு நாட்டின் தேசிய கொடிகள் வரையப்பட்டுள்ளது. இந்த ஆலயத்தில் வாழும் தேவ அன்னைக்கு செல்வமாதா என்றும் கப்பல் மாதா என்றும் எப்படி பெயர் வந்தது என்று அறிந்து இந்த ஆலய வரலாற்றை முழுமையாக தெரிந்து கொண்டு இந்த ஆலயத்திற்கு நேரடியாக சென்ற அனுபவத்தை பெற இந்த பிளே பட்டனில் இருக்கும் வீடியோவை முழுமையாக பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. இந்த ஆலயத்தை பற்றி உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் என்றால் அதை பற்றி கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க.